அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறிய அமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடியது, இன்னும் நாம் விரும்பும் மனநிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. இது மட்டுமல்ல, நாம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இதுதான். நிறைய ஆசைகளை அடைந்து கொள்றதை விடவும் நிறைய பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து நமக்கு நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய, மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஜுமாவுடைய தினத்தில் ஓதக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஃபீ யௌமில் ஜும்அத்தி ஜுபுரு ஹவாத்திரனா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே இந்த ஜுமாவுடைய தினத்தில் எங்களுடைய உடைந்த இதயங்களை சீர்படுத்துவாயாக, உடைந்த இதயங்களை நிம்மதியாக்குவாயாக. இந்த ஒரு உஜுபுர் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம நிறைய அர்த்தங்களை பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் யார் இந்த வார்த்தையை ஜுமாவுடைய தினத்தில் காலை பொழுதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நாள் முழுக்க நற்செய்திகளை, சுப செய்திகளை, அவங்க விரும்பக்கூடிய விஷயங்களை செய்து தருவானாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அது நோயாக இருந்தாலும் சரி, அது பணம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை ஜுமாவுடைய தினத்தில் காலை பொழுதில் ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வர்றான். எனவே இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.